முதல்வருக்கு திருமாவளவன் வெச்ச செக் உடையும் திமுக கூட்டணி தலைகீழாக மாறிய தமிழக அரசியல் களம். திமுகவை மட்டும் நம்பி விடுதலை சிறுத்தை கட்சிகள் இல்லை என பகிரங்கமாக அக்கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பேசியுள்ளது தமிழக அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் திமுக கூட்டணி கட்சிகளுக்குள் மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நிலையில் திமுகவை மட்டும் நம்பி விடுதலை சிறுத்தை கட்சிகள் இல்லை என்ற பகிரங்கமாக தொல் திருமாவளவன் பேசிய அரசியல் பின்னணி குறித்த சில தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் இதற்கு முன்பு அதிமுக பாஜக கூட்டணி அமைவதற்கு முன்பு அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பதற்காக தொல் திருமாவளவனுக்கு ஒரு வாய்ப்பு இருந்தது. அதை வைத்து அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து விடுவேன் என திமுகவை விரட்டி வந்தார் திருமா. ஆனால் தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டுவிட்டது. இனி அதிமுகவுடன் திருமாவளவன் கூட்டணி அமைக்க வாய்ப்பில்லை. மேலும் நடிகர் விஜய் தலைமையில் கூட்டணி புதிதாக அமைத்து போட்டியிட்டால் இதற்கு முன்பு விஜயகாந்தை முன்னிறுத்தி மக்கள் நல கூட்டணி அமைத்தது என்ன சேதாரங்களை தொல் திருமாவளவன் உட்பட கூட்டணி கட்சிகள் சந்தித்ததோ அதே நிலையை தான் சந்திக்கும். அதனால் திருமாவளவன் விஜயை நோக்கி சென்றாலும் திமுக கூட்டணியில் இருக்கும் மற்ற கட்சிகள் திருமாவளவன் பின்னால் வருவதற்கு தயாராக இல்லை. ஆகையால் திருமாவளவனுக்கு இனி திமுகவை விட்டால் வேறு வழி இல்லை. அதனால் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வழக்கம் போல் திமுக என்ன சீட்டு கொடுக்கிறதோ அதை அமைதியாக பெற்றுக்கொண்டு போட்டியிட வேண்டும் என்கிற ஒரு பரபரப்பான பேச்சு நிலவிக் கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கையில் தற்பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் மாநில அந்தஸ்தை பெற்று அதை உறுதி செய்வதற்கு வரும் சட்டசபை தேர்தலில் குறைந்தது எட்டு சதவீத வாக்குகளை பெற வேண்டும் அல்லது ஏழு சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும். இந்த நிலையில் கடந்த சட்டசபை தேர்தலில் ஆறு சட்டமன்ற தொகுதியை விடுதலை சிறுத்தை கட்சிக்கு திமுக ஒதுக்கி அதில் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற்றது. ஆனால் வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவிடமிருந்து இருபது தொகுதிகளை பெற வேண்டும் என்று விடுதலை சிறுத்தை கட்சி முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் தற்போது அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டுள்ளதால் அதிமுக பாஜக கூட்டணி திமுகவுக்கு எதிராக வலுவான அமைந்துள்ளது. இதனால் திமுக கூட்டணி கட்சிகளை தக்க வைக்க வேண்டிய கட்டாயம் திமுக தலைமைக்கு ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் திமுக கூட்டணியில் இருந்து விடுதலை சிறுத்தை கட்சிகள் வெளியேறினால் அது திமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை இந்த தேர்தலில் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை அறிந்த திருமாவளவன் வரும் தேர்தலில் குறைந்தது இருபது தொகுதியாவது பெற வேண்டும், அதற்கு திமுகவிடம் அடிபணிந்து போனால் கதை ஆகாது என்று முடிவு செய்து திமுகவை மட்டும் நம்பி விடுதலை சிறுத்தை கட்சிகள் இல்லை என்று பகிரங்கமாக தெரிவித்து முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு திருமாவளவன் செக் வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் திருமாவளவன் என்னதான் வீரவசனம் பேசினாலும் கடைசியில கடந்த முறை திமுக கொடுத்த ஆறு தொகுதிதான் இந்த முறையும் கொடுக்கப்படும் என திமுக தலைமை உறுதியாக இருப்பதாக கூறப்படும் நிலையில் கொடுக்கும் தொகுதியை பெற்றுக்கொண்டு திருமா போட்டியிடுவாரா அல்லது திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறுவாரா என்கிற பரபரப்பு நீடித்து வருகிறது.
உங்கள் Dinaseval.